கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காப்பியங்கள் எழுதுறதுக்கு வாய்ப்பு உள்ளதா? ஆக்சுவலாக நான் வந்து ஒரு சினிமா எடுக்கணும்னு தான் புக்கெல்லாம் படித்தேன், தமிழ்லாம் படித்தேன். நான் ஏன் தமிழ் படித்தேன் அப்படின்னா, நான் ஒரு கதாசிரியர். என் பேர் வந்து விபுதன்னு ஒரு பேர் வச்சுன்னு ஒரு 2-3 கதைலாம் கூட எழுதிக்கிறேன் நான். கதை சொல்லும் கடிதங்கள் அப்படின்னே ஒரு புக்கு எழுதிக்கிறேன் நான். ரெண்டு பேருமே கதை கடிதம் மட்டும்தான் போட்டுப்பாங்க. ஊடற ஒரு கதை போவோம், காதலும் போவோம். அப்புறமா பார்த்தா பாகிஸ்தான்லேயும் இந்தியாவில் இருந்து 2 பேர் கதை எழுந்த பின்னாடி நான் கேள்விப்பட்டேன். அதோட இன்ஸ்பயர்னே நிறைய பேர் சொல்லிட்டாங்க. எனக்கு அதெல்லாம் அப்புறமா தான் தெரியும். பட் கதை எழுதும்போது இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு. எந்த கதை எழுதும் போதும் ஏற்கனவே ஒரு கதைங்களாம் இந்த மாதிரியே இருக்கும். மகாபாரதம் மாதிரியே ஒரு கதை எதிர்த்து நான் செய்ய மாட்டேன். ஆனால் நான் ஒரு கவிதை எதிர்த்துக்கோ கதை எழுதுத்துக்கோ வாய்ப்பு கிடைச்சா எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எழுதுவோம்னா என்ன கட்டாயம்லாம் கிடையாது. நான் ஒரு சுதந்திரமாக கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துங்கிற ஒரு ஜீவிதம். கவிதையெல்லாம் எழுதி காப்பியெல்லாம் எழுதி என்னை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கவிதையும் எழுதிக்கிறேன், பாட்டெலாம் எழுதி வச்சுக்கிறேன், மொழிபெயர்ப்பும் செஞ்சு வச்சுக்கிறேன், விளக்க உரைகளும் நான் எழுதி வச்சுக்கிறேன். சொந்தமாக காப்பியங்களும் எழுத வல்லவன் தான் நான். என்னால் காப்பியங்கள் எழுத முடியும். பட் நான் எழுதுறதில்லை. ஏன்னா ஃபிசிக்கலாக இந்த மனிதர்களுக்கு நான் உதவுறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. ப்ளஸ் அவங்க எனக்கு கொடுக்கறத நான் என்ஜாய் பண்ணுறதுக்கே போதுமா இருக்குது. ஒரு இவ்வளோ பழம் கொடுக்குறீங்க, ஜூஸ் குடிங்க, அதை பூஞ்சி சாப்பிட்ணும் நான். இல்லை நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, நான் ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி என்ஜாய் பண்ணலான்னு பார்க்குறேன். இதெல்லாம் ஒன்றும் அசிங்கம்லாம் கிடையாது. நல்லா கொண்டாட்டமாக வாங்கலாம் அப்படின்னு பார்க்குறேன் நான். இந்த உலகத்தை நான் என்ன பண்ண பார்க்குறேன் அப்படின்னா அனுபவிச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன். போகிற போக்கில் சொல்கிறேன். இன்றைக்கி எனக்கு மீடியாலாம் அன்றைக்கி அவருக்கு வேசருக்கு என்ன இல்லைன்னா இந்த மாதிரி கருவிகள்லாம் இல்லை அவர் காலகட்டத்தில். அதனால் அவர் உட்காந்து தான் பண்ணி தான் ஆகணும். என்னோடய ஒவ்வொரு வீடியோவுமே ஒரு ஒரு புத்தகம் தான். நீங்கள் பிரிண்ட்டாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு தலைப்பிலுமே ஒரு வீடியோ தான். நான் உணர்ச்சி அறிவு பேசுகிறேன், இல்லை அதுக்கு முன்னாடி இன்னொன்று பேசுகிறேன். எதை பேசினாலுமே ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு புத்தகமாக உங்களால் மாற்றிக்கலாம். நான் சாதாரணமாக பேசின்னு போகிறதுலேருந்தே கதைகள்லாம் நிறைய இருக்கும். நிறைய சினிமா டைரக்டருங்கெல்லாம் என்னை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி எடுத்துக்கிறெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க சொல்லலாம், அவங்க சொல்லாமல் போகலாம், அது அவங்க பிரச்சனை. எனக்கு அது பிரச்சனையே இல்லை. இங்கே பேட்டன் ரேட்லாம் நான் வாங்குறதே இல்லை. என்னுடைய பேச்சை நீங்கள் யார் வேணா என்ன பண்ணலாம். என்னெல்லாம் விமர்சனம் பண்ணி அசிங்கமாக திட்டினா கூட எனக்கு சந்தோஷம்தான். என்னை விளம்பரப்படுத்துறீங்கன்னு அர்த்தம் இல்லை, என்னை கொண்டாடுறீங்க. என்னை திட்டினா கூட நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க, என்னை கொண்டாடுறீங்க. ஏதோ ஒன்று உங்களுக்குள்ளே ஏதோ பண்ணிட்டேன் நான், உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி. நீங்கள் கூட்டாக சேர்ந்து அப்படியே உண்ணாவிரதம்லாம் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? கூட்டு பிரார்த்தனை உண்ணாவிரதம்லாம் ஏன் இருக்கிறீங்க? நான் ஏதோ உங்களை என்ன பண்ணிக்கிறேன், ஏதோ டேமேஜ் ஆக்கிக்கிறேன், உனக்குள்ளே அந்த டேமேஜ் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, அப்படி தானே? அதனால் காப்பியங்கள் எழுதுவோன்னா எழுதுலையா, அதுதான் ரெண்டாவது விஷயம். பட் கொண்டாட்டமாக இருந்துட்டு போகலான்னு வந்துக்கிறேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டாட்டமாக நான் என்கிட்ட வர்றவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஏன் வேதனைப்படுறீங்க, நல்லா சம்பாதிங்க, எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணிட்டு போங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்க. நல்லா சாப்பிடுங்கன்னா நீங்கள் வந்து அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் நீங்கள் வாழுங்க, உங்களுக்கான ஒழுக்கத்தை நீங்களே என்ன பண்ணுங்கள் கண்டு பிடிங்க. நீங்கள் கேபரே டான்ஸர் ஆடினா கூட தப்பு கிடையாதுன்ற நான். மற்றவங்க உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்தில் கூட உங்களை ஒத்துக்க மாட்டாங்க நீங்கள் ஒரு கேபரே டான்ஸர்னா. ஆனால் எனக்கு அதில் என்ன இல்லை, உன் பொண்ணு கேபரே டான்ஸர் ஆனா ஒத்திப்பியா, என் பொண்ணு ஆனாலும் என் பொண்ணு ஆனாலும் அவங்க ஆடுறாங்க, அவ்வளோதான். கேபரே டான்ஸருக்கும் அப்பா அம்மா இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் யாரோ ஒரு அசிங்கமான ஒரு பெண்ணோ அல்லது ஆணோ இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்கத்தான் செய்கிறாங்க. புரியுதா? நீ வேணா அவங்கள அசிங்கமாக பார்க்கலாம், அவங்க வாழ்க்கையை அவங்கள அங்கே அங்கே எங்கேத்தும் போச்சுன்னு யாருக்கு தான் தெரியும்? அவங்களுக்கு தான் தெரியும். நீ பா இங்கேருந்துன்னு. ஆனால் சும்மா கயத்துக்கு ஒரு மனுஷன் கயிறில் நடக்கிறான்னாக்கா அந்த வழியும் ரணமும் யாருக்கு தெரியும்? அவனுக்கு தான் தெரியும். உனக்கு நான் அந்த மனிதன், நான் எந்த மனிதன்? ஒருத்தர் ஆட்டோ ஓட்டி பிழைக்கிறாங்க, ஒருத்தர் மாடு வெட்டி பிழைக்கிறாங்க, அதெல்லாம் அவங்கள நீ எப்படி பார்க்கலாம்? என்னால் என்ன பண்ண முடியாது அப்படியே? ஏன் இந்த சமூகம் அவங்கள என்ன ஆக்கிதே, அந்த இடத்துல எதுவுமே நிறுத்திச்சு, அவன் வாழணும் அப்படி தானே? ஜேம்ஸ் பாண்டு உள்ளே வந்துட்டார். ஒரு ஒரு அரை அரை கப்பு அந்த சாக்கடை குடிச்சிட்டாருன்னா தான் புழைக்க முடியும், மூக்கு அப்போ தான் சுவாசிக்க முடியும்னா என்ன பண்ணுவார்? சாக்கடையா குடிச்சிடுவார். ஏன்? அப்போ தான் அவர் என்ன பண்ண முடியும்? உயிர் வாழ முடியும். நீங்கள் சௌகரியமாக வாழ்கிறதுனால ஒழுக்கம்லாம் பேசிங்கிறீங்க. நீங்கள் சௌகரியமாக வாழலைன்னா உங்களுக்கு ஒழுக்கம்லாம் அதனால் அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அல்டிமேட் மகிழ்ச்சியாக இருக்கிறது மட்டும்தான் இலக்கு. கொண்டாட்டமாக இருங்க. காப்பி எழுதுறோம் எழுதலாம் ரெண்டாவது கதை. எழுதுனா படிக்கலாம் விட்டுருங்கண்ணா. இப்போ பேசுறதுக்கு கேட்கறதுக்கு நேரம் சரியாகுது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.